திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது. அதிகாரம் அருளுடைமை. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட மன்னர் ஒருவர் அடிக்கடி கோவிலுக்கு செல்வது வழக்கம். ஒரு நாள் கோவிலுக்கு சென்று திரும்பிய போது வெளியில் ஒரு சன்னியாசி அமர்ந்திருப்பதை கண்டார். அவரிடம் சென்று வணங்கி அவருக்கு விலை உயர்ந்த போர்வை ஒன்றை போர்த்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பினார். மறுநாள் காலையில் மன்னர் அரண்மனை மேல் மாடத்தில் இருந்து பார்த்தபோது ஒரு பிச்சைக்காரன் அந்த போர்வையுடன் தெருவில் செல்வதை கவனித்தார். உடனே அவனை அழைத்து வந்து, உனக்கு எப்படி இந்த போர்வை கிடைத்தது என்று விசாரித்தார். அதற்கு அவன், கோவில் வாசலில் இருந்த ஒரு சன்னியாசி கொடுத்தார் என்று சொன்னான். உடனே சன்னியாசியை வரவழைத்து விசாரித்த போது அவர், மன்னா, நீர் இந்த போர்வையை எனக்கு போர்த்துவிட்டு சென்ற சிறிது நேரத்தில் இந்த பிச்சைக்காரன் ஒரு கிழிந்த துணியுடன் குளிரால் நடுங்கிக் கொண்டு அங்கு வந்தான். அதனால் அவன் மீது இரக்கப்பட்டு இதை எடுத்து அவனுக்கு போர்த்துவிட்டேன் என்று சொன்னார். இந்த போர்வை மன்னர்களுக்காகவே விசேஷமாக தயாரிக்கப்பட்டது. இதை நீங்கள் ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்திருக்க கூடாது. இது எனக்கு செய்த அபமரியாதை என்றார் மன்னர். அதை கேட்டதும் சன்னியாசி சிரித்தார். இதனால் கோபமடைந்த மன்னர் சன்னியாசியை சிறையில் அடைத்தார். அன்றிரவு மன்னரின் கனவில் கடவுள் கோவிலில் குளிரால் நடுங்கிக் கொண்டிருந்தார். மன்னர் தன்னிடம் இருந்த போர்வையை எடுத்துக்கொண்டு கடவுளை நெருங்கினார். கடவுள் பயத்தில், உன்னுடைய போர்வை எனக்கு வேண்டாம் என்று கத்தினார். ஏன் என்று மன்னன் கேட்டபோது, நேற்று ஒரு போர்வையை எனக்கு கொடுத்து அனுப்பினாய், அதை கொண்டு வந்தவனுக்கு நீ சிறை தண்டனையை பரிசாக கொடுத்திருக்கிறாய் என்றார் கடவுள். திடீரென்று ஒழித்து கொண்ட மன்னருக்கு எல்லாம் புரிந்தது. உடனே ஓடிச் சென்று சன்னியாசியின் சிறை கதவுகளை திறந்து அவர் கால்களில் விழுந்து, நான் அறியாமல் செய்துவிட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றார் மன்னர். மன்னா, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு செய்கின்ற உதவிதான் கடவுளுக்கு செய்கின்ற தொண்டு. அதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சன்னியாசி அங்கிருந்து புறப்பட்டார். அருள் இல்லாதவன் அறம் செய்வது என்பது அறிவு இல்லாதவன் ஒரு புத்தகத்தின் உண்மை பொருளை காண்பது போன்றதாகும் என்பதை தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அருள் இல்லாதவரின் தருமம் அதர்மம், அருளுடையோரின் தருமம் வரம்.